குருभ्यस्तद्குருभ्यश्च நமோ வாகமதீமஹே விரணீமஹே ச தத்ராத்யௌ தம்பதி ஜகதாம் பதி ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மஹே. ஒவ்வொரு வருஷமும் ஆவணி மாதம் ஸ்ரவண நட்சத்திரத்தில் நாம் கொண்டாடக்கூடிய விழா ஹயக்ரீவ ஜயந்தி. ஹயக்ரீவன் அப்படின்னா யாரு அப்படின்னா பெருமாளுடைய ஒரு அவதாரம். அயஹா அப்படின்னா குதிரைன்னு அர்த்தம். கிரீவஹா அப்படின்னா கழுத்துலேருந்து மேலே இருக்கக்கூடிய முகம், அதாவது குதிரை முகம் ஹயக்ரீவன் அப்படின்னு அர்த்தம். இந்த அவதாரம் எதுக்காக எடுக்கப்பட்டது அப்படின்னா, பெருமாள் முதல் முதல் லோகத்தை எல்லாம் உருவாக்கணும் உண்டாக்கணும் அப்படின்னு பாற்கடல்ல படுத்துட்டு இருக்கும் பொழுது முதல்ல பிரம்மாவை படைக்கிறார். தன்னுடைய வயிறுலேருந்து ஒரு தாமரை தண்டு வளருது. அந்த தாமரை தண்டுல பிரம்மாவை படைக்கிறார். இந்த பிரம்மாவை படைக்கிறதுக்கு முன்னாடியே அந்த தாமரை தண்டுல இலையில 2 நீர்த்துளிகள் உண்டாயிடுறது. இதுவும் பெருமாள் எல்லாமே தன்னுடைய நினைப்பாலேயே செய்யற சங்கல்பம் அப்படின்னு சொல்லுவோம். தான் சங்கல்பத்தாலேயே பிரம்மாவையும் படைக்கிறார், அந்த 2 நீர்த்துளியையும் படைக்கிறார். பிரம்மாவை படைச்சு பிரம்மாவுக்கு வேதத்தை சொல்லித்தரார். யாரு? பெருமாள். சொல்லி கொடுத்து முதல்ல பொதுவான சிருஷ்டி, அதாவது பொதுவாக லோகத்தை நான் உண்டாக்கியாச்சு, நீ இனிமேல் ஒவ்வொரு ஜீவராசிகளுடைய கர்மாவை முன்னிட்டு ஒவ்வொருத்தருக்கும் அவர்களுடைய புண்ணிய பாபத்துக்கு ஏற்ற மாதிரி நீ படைப்பு பண்ணணும், அதை வேதத்தை கொண்டு பண்ணணும் அப்படின்னு பிரம்மாவுக்கு பெருமாள் உபதேசம் பண்றார். அந்த வேதமானதைத்தான் பெருமாள் பிரம்மாவுக்கு சொல்லி அந்த வேதம் அறம், பொருள், இன்பம், வீடுன்னு 4 வித பலன்களையும் கொடுக்கக்கூடிய ஒரு நூல். இதை யாரும் எழுதாதது, பெருமாள் மாதிரியே அதுவும் எப்பொழுதும் இருக்கக்கூடியது. இதை பிரம்மாவுக்கு உபதேசம் பண்ணி பிரம்மா சிருஷ்டி பண்ற காலத்துல அதை ஒரு 4 குழந்தையா மாத்தி வச்சுக்கிறார், காப்பாத்துறார். அப்போ பிரம்மாவானவர் தூங்குற சமயத்துல இந்த தாமரை தண்டுலேருந்து வந்த 2 நீர்த்துளிகள் இருக்கும் இல்லையோ, ஒரு துளி மது போல இருந்ததுனால, அதாவது தேன் மாதிரி இருந்ததுனால மது அப்படின்னும், இன்னொன்னு ரொம்ப கடினமா இருந்ததுனால கைட்டபன் அப்படின்னு 2 அசுரர்களா பெருமாளே அந்த நீர்த்துளிகளையும் 2 அசுரர்களா மாறணும்னு சங்கல்பிச்சுடுறார், நினைக்கிறார். இந்த மது கைடபர்கள் என்ன பண்றா அப்படின்னா, பிரம்மா தூங்கக்கூடிய காலத்துல பிரம்மா கிட்ட இருந்த 4 குழந்தைகளையும், அதாவது 4 வேதங்களையும் குழந்தைகள் மாதிரி இருக்கக்கூடிய அந்த வேதங்களை இந்த மது கைடபாள் திருடிண்டு பூமிக்கு அடியில போய் வச்சுடுறா. எழுந்து பார்த்த பிரம்மாவுக்கு ஐயோ வேதங்களை காணுமேன்னு பெருமாள் கிட்ட வந்து கேட்கிறார். அப்பா வேதம்தான் எனக்கு எல்லாமே, வேதம்தான் எனக்கு கண்ணு, வேதம்தான் எனக்கு பலம், வேதம்தான் எனக்கு எல்லாத்தையும் கொடுக்கறது, அந்த வேதம் இல்லாமல் என்னால் ஒண்ணுமே செய்ய முடியாது, நீ தான் எனக்கு காப்பாற்றி கொடுக்கணும் அப்படின்னு பிரம்மா பெருமாள் கிட்ட வந்து மறுபடியும் சரணாகதி பண்ண, பெருமாள் நான் காப்பாத்தி தரேன் அப்படின்னு சொல்லி ஒரு அயக்ரீவ மூர்த்தியாக, அதாவது குதிரை முகம் கொண்ட ஒரு அவதாரத்தை எடுத்து பூமிக்கு அடியில பூமிக்கு அடியில எந்த இடத்துல அந்த வேதங்களை ஒழிச்சு வச்சிருந்தாலோ அந்த மதுகைட்டபால் அங்க போய் ஹலாலான்னு குதிரை மாதிரி ஒரு கணைப்பு கணைக்கிறார் பெருமாள். அதுக்கு உத்கீதம் அப்படின்னு அந்த சப்தத்துக்கு பேரு. அந்த கணைப்பை கேட்ட உடனே ஏதோ கடல்லேருந்து ஏதோ ஒரு கணைப்பு வருதுன்னு சொல்லிட்டு இந்த மதுகைட்டபால் ரெண்டு பேரும் கடலுக்குள்ள போய் எங்க இருக்குன்னு தேடறதுக்கு போற நேரத்துல பெருமாள் அந்த 4 வேதத்தையும் கொண்டு வந்து பிரம்மா கிட்ட கொடுத்து வேதத்தை காப்பாத்திடுறார். அதனால ஹயக்ரீவன் அவருடைய முதல் காரணம் என்ன அப்படின்னா வேதத்தை காப்பாத்துறது. ஏன்னா வேதம் தான் லோகத்துக்கே, ஒருத்தருக்கு மட்டும் இல்லை, இந்த சகல லோகத்திற்கும் ஆதாரமான நூல் வேதம் தான். அப்போ அந்த மதுகேட்டபாள் மறுபடியும் வந்து அந்த இடத்துல பார்த்து வேதத்தை காணோம்னு உடனே பெருமாளோட சண்டை போடுறா. அப்போ பெருமாள் அவளை அழிச்சு பிரம்மாவுடைய சரணாகதியையும் ரட்சிச்சு பிரம்மாவையும் காப்பாத்தி வேதத்தை கொடுத்து இந்த அவதாரமானது எல்லாருக்கும் நன்மைகளையே செய்யும் அப்படின்னு பிரம்மாவுக்கு வரம் கொடுக்கிறார். இந்த கதை பேரு தான் அயக்ரீவ உபாக்கியானம். இது மகாபாரதத்துல வரக்கூடிய கதை. இப்படிப்பட்ட அயக்ரீவன் முதல் முதல்ல இந்த அயக்ரீவர் பேர்ல ஒரு ஸ்தோத்திரமா நமக்கு கொடுத்தது சுவாமி நிகமாந்த மகாதேசிகன். அந்த முதல்ல ஒரு ஸ்லோகம் சொன்னேனே, ஞானானந்த மயம் தேவம் நிர்மல ஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மஹே. ஞான ஆனந்த மயம், அதாவது ஞானமாகவும் ஆனந்தமாகவும் இருக்கக்கூடிய தேவன், நிர்மல ஸ்படிகாகிருதி, ஒரு ஸ்படிகமணி மாதிரி ஒரு கலப்படமே இல்லாத வெண்மையாக இருக்கக்கூடியவன் ஆக்கிருதி, அப்படிப்பட்ட உடம்பை உடையவன், திருவுடம்பை உடையவன், திருமேனியை உடையவன், சர்வ வித்யானாம் ஆதாரம், லோகத்துல எத்தனை வித்தைகள் இருக்கோ எல்லா வித்தைகளுக்கும் ஆதாரம். அப்படிப்பட்ட ஹயக்ரீவனை உபாசிக்கிறேன், உபாஸ்மயே, நான் வணங்குகிறேன் அப்படின்றது ஸ்லோகம். இந்த ஹயக்ரீவனை பத்தி முதல் முதல் ஸ்தோத்திரம் அருளியவர் நிகமாந்த மகாதேசிகன். அங்கங்க புராணங்கள்ல ஒவ்வொரு சில இடங்கள்ல வருது. இந்த அயக்ரீவர் வழிபாட்டை நாம பண்ணோம்னா நமக்கு நிறைய வித்தைகள் கிடைக்கும், நிறைய படிப்பு நன்னா உண்டாக்கும்ன்றதுக்காகவும் சுவாமி நிகமாந்த மகாதேசிகன் ஒரு ஸ்லோகம் சொல்றார். திசந்து மே தேவ சதாத்வதீயாக தயாதரங்கா அனுச்சரா கடாட்சாக ஸ்ரோத்ரேஷு பும்சாம் அமிர்தம் க்ஷரந்தீம் சரஸ்வதீம் சம்ஸ்ருத காமதேனும். பா அயக்ரீவ மூர்த்தியே, என் காதுகள்ல எப்பவுமே நல்லதா நன்றாகவே கேட்கக்கூடியதாகவே இருக்க வேண்டும். சரஸ்வதீம் சம்ஸ்ருத காமதேனும் பும்சாம் ஸ்ரோத்ரேஷு, அதாவது பும்சாம்னு சொல்லக்கூடிய மனிதர்களுடைய எங்களுடைய காதுகளில் அமிர்தமாகிய தாரைகளாகவே சரஸ்வதி போல சரஸ்வதியான வாக்கானவள் எப்பொழுதும் எங்க காதுகள்ல நல்லபடியாகவே ஒலிக்க வேண்டும். அதை எனக்கு கொடு. திசந்து மே, மே திசந்து, எனக்கு கொடுப்பாயாக அப்படின்னு. அதாவது ஒரு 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 மாணவன் படிக்கணும் அப்படின்னா முதல்ல நன்னா கேட்கணும். அந்த லிசனிங் ஸ்கில், இங்கிலீஷில் சொல்லணும்னா எம்பத்தட்டிக் லிசனிங். அந்த லிசனிங் இருந்தால் மட்டும்தான் நம்ம கேட்கறது நம்ம மூளையில போய் ஏறும். அதனால படிப்புக்கு முதல்ல நாம பண்ண வேண்டிய காரியம் கேட்க வேண்டும். அந்த கேட்கறதுக்கு கூட நன்னா கேட்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தை ஹயக்ரீவமூர்த்தியே எனக்கு கொடுப்பாயாக அப்படின்னு பிரார்த்திக்கிறார். இந்த ஹயக்ரீவனை சேவிச்சா நம்ம தலையெழுத்து கூட மாறிடும். விலுப்த மூர்தன்ய லிபிக்கிரமானாம்னு ஒரு ஸ்லோகத்துல நிகமாந்த மகாதேசிகன் சொல்றார். மூர்தன்ய லிபின்னா தலையெழுத்துன்னு அர்த்தம். அது விலுப்த, அது போயிடும். ஹயக்ரீவனை சேவிச்சா நம்ம தலையில எழுதியிருக்கக்கூடிய கெட்ட காரியங்கள்லாம் போயிடும், கெட்டதெல்லாம் போயிடும், நல்லதே நடக்கும். இந்த ஹயக்ரீவனை வழிபடுறதுக்கான நாள் வியாழக்கிழமை. குரு, அதாவது படிப்புக்கு அதிபதியான தேவதைன்றதுனால குருன்னு சொல்லக்கூடிய வியாழக்கிழமையில இந்த ஹயக்ரீவனை சேவிச்சால் சகல நன்மைகளும் உண்டாகும். அந்த ஹயக்ரீவனுடைய அமிர்தமானது தித்திப்பாக இருக்கும், அழிவில்லாததுன்றதுனால அமிர்தம்னு சொல்லக்கூடியதுனால தேனை கொண்டு இந்த ஹயக்ரீவரை வழிபட்டால் சகல வித்தைகளும் நமக்கு கிடைக்கும் அப்படின்றது ஹயக்ரீவ அவதாரத்தோட சாரமான பொருள். எல்லாரும் அவரவர்களுடைய கிரகத்துல, அதாவது வீட்டுல ஹயக்ரீவனுக்கு பூஜை பண்ணா ரொம்ப விசேஷம். எப்படி பூஜை பண்ணணும் அப்படின்னா, பெருமாளுக்கு திருமஞ்சனம் பண்ணி இந்த ஹயக்ரீவ ஸ்தோத்திரம்னு சொல்லக்கூடிய அந்த 33 ஸ்லோகங்களையும் ஹயக்ரீவருக்கு நேர உபாசனை பண்ணி சொல்லி ஒவ்வொரு பூவை எடுத்து ஹயக்ரீவனுக்கு அர்ச்சனை பண்ணால், ஒவ்வொரு ஸ்லோகத்தை சொல்லி ஒவ்வொரு புஷ்பத்தை சமர்ப்பிச்சால் நமக்கு ஹயக்ரீவனுடைய பரிபூர்ண கட்டாட்சம் கிடைக்கும். ஏன்னா இந்த ஹயக்ரீவன் தான் சகல வித்தைகளுக்கும் ஆதாரம். சரஸ்வதியானவள் இந்த ஹயக்ரீவனை தான் ஆராதனம் பண்றா அப்படின்னு ராமானுஜருடைய சரித்திரத்திலேருந்து நம்மளுக்கு தெரியுது. ராமானுஜர் ஸ்ரீபாஷ்யம்னு ஒரு கிரந்தம், அதாவது ஒரு வேதாந்த நூல் எழுதி அந்த வேதாந்த நூலை காசியில இருக்கக்கூடிய சாரதா பீடத்துல அரங்கேற்றம் பண்றார். அப்போ சரஸ்வதி தேவியே நேராக வந்து இந்த கிரந்தத்துக்கு, இந்த நூலுக்கு ஸ்ரீபாஷ்யம்னு பேர் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி அதுக்கு ஸ்ரீபாஷ்யம்னு பேர் வச்சு தான் ஆராதனம் பண்ண அயக்ரீவனை ராமானுஜருக்கு கொடுத்து இன்றளவும் அந்த அயக்ரீவன் நிகமாந்த மகாதேசிகனால வழிபடப்பட்டு அவர்களுடைய பரம்பரையில பரகால மடம்னு சொல்லக்கூடிய மைசூர் அப்படின்ற ஊர்ல பரகால மடத்துல இன்றளவும் அந்த அயக்ரீவனை பூஜை பண்ணிட்டு வந்துட்டு இருக்கா. அயக்ரீவனுக்கு தேன் நிவேதனம் பண்ணி ஏலக்காய் மாலை சாற்றி அனைவரும் ஹயக்ரீவ ஸ்தோத்திரத்தை சொன்னால் அயக்ரீவனுடைய அருள் பூரணமாக கிடைக்கும். கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேஷாய வேதாந்த குரவே நமஹ. ஸ்ரீமதே ஸ்ரீனிவாச மகாதேசிகாய நமஹ.
வெறும் 29 ரூபாயில் ஜூனியர் vikatan, ஆனந்த vikatan, நாணயம் vikatan உள்ளிட்ட 8 டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என 29 ரூபாயில் 3 மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.